எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 4 இந்து முன்னணி நடத்திய அறவழி போராட்டத்திற்கான ஏகப்பட்ட தடைகளை தாண்டி லட்சக்கணக்கான மக்கள் மதுரையை நோக்கி படையெடுத்து வந்தீங்க. அதில் நிறையா பேரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, ஊருக்குள்ளே விடாமல் திருப்பி விட்டாங்க. அதையும் தாண்டி கோர்ட் அனுமதி கிடைத்த அரை மணி நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல கூடினீங்க. அப்படி வந்து உணர்வோடு வந்த அனைத்து என் இந்து சொந்தங்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து நம்ம இது தவறான விஷயம் அப்படின்னு வந்து கட்சியை ஆளுங்கட்சியா இருக்கட்டும் ஆண்ட கட்சியா இருக்கட்டும் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரிப்பா, இந்த பிரச்சனையை வந்து நீங்க சரி பண்ணிருக்கலாம், அரசு கையில ஆதாரம் இருக்கு, எல்லாம் இருக்கு, சொல்லியிருக்கலாம், இல்ல பேசியிருக்கலாம், எதுவுமே செய்யல. எங்க உணர்வுகளையும் எங்களுக்கு நம்பிக்கையும் காயப்படுத்துவதே கொள்கையா வச்சிருக்கீங்க. சனாதனத்தை அழிப்போம் என்று சொன்னீங்க. சனாதன மக்கள் ஒன்று கூடிய கூட்டம் அது. எவ்வளவு உணர்ச்சியுடன் கோபத்துடனும் வந்தோம். ஆனா அந்த இடத்துல எந்த ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கலையே. எத்தனை தாய்மார்கள் கை குழந்தையோட வந்தாங்க, பால் பாட்டில் எடுத்து வந்து அங்க வந்து கொடுக்குறாங்க. அவ்வளவு கூட்டத்துல அவங்களோட உணர்வுகளுக்கெல்லாம் இனிமேல் நீங்க பதில் சொல்லணும். ஏன்னா நீங்க இனிமேல் நான் 100 கோயில் அடிச்சேன், 200 கோயில் அடிச்சேன், எனக்கு ஓட்டு போடுறாங்க, ஓட்டு எப்படி வாங்கணும்னு தெரியும்னு சொன்னவங்க எல்லாம் திரும்ப வந்து சொல்லி பாருங்க. இனிமேல் அங்கே உங்களுக்கான பதில் வேற மாதிரி இருக்கும். சனாதனத்தை அழிப்போம் அப்படின்னு சொன்ன திராவிட மாடலுக்கும் சனாதன மக்கள் நடத்திய கூட்டத்துக்குமான வித்தியாசத்தை மக்கள் பார்த்திருப்பார்கள். ஏன்னா பொதுவாக திராவிடம் சம்பந்தப்பட்ட இயக்கங்கள் நடத்துகிற கூட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா பக்கத்துல வந்து அந்த டாஸ்மாக் கடையில தான் கூட்டம் நிறைய இருக்கும், வியாபாரம் கூடும். ஆனா இவ்வளவு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்த இந்த இடத்துல பக்கத்துல அந்த டாஸ்மாக் கடையில ஒருத்தர் அந்த தெரு பக்கம் போல. பொதுவாக வந்து அந்த மீட்டிங் நடந்த இடம்லாம் பெரிய ஏதோ குப்பை குளமா மாறும். ஆனா நாங்க நடத்துற மீட்டிங் அந்த கூட்டத்துல ஒரு குப்பை இல்லை, ஒரு இது இல்லை. பொதுவாக வந்து திமுக நடத்துற கூட்டம்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, டீ கடையில போய் தகராறு பண்றது, ஹோட்டல்ல சாப்பிட்ற இடத்துல ரூபா கேட்கிறவனை அடிக்கிறது, மகளிர் காவலருக்கு மரியாதை இல்லாம இடுப்பை கிள்றது, இப்படி எந்த அசம்பாவிதமும் அந்த கூட்டத்தில் நடக்கல. பொதுவாக வந்து காவல்துறை எங்களை வந்து கடுமையாக தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. எங்க கோபம்லாம் அவங்க மேல இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு நாங்க எவ்வளவு கண்ணியமாக அவங்கள நடத்தினா அவங்களுக்கு மரியாதை கொடுத்தோம். இந்த மாதிரி மக்கள் வாழ்றவதான் இந்து மதமாகட்டும் எங்கள் சனாதன தர்மமாகட்டும். மக்களே, நன்றாக யோசியுங்கள். நம்மள அறவழி போராட்டத்தை, நம்ம போராட்டத்தை அவங்க தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நம்ம கோவப்படலை, யாரும் சண்டை போடலை. நம்ம வந்து நம்மளோட கோஷத்தை, அரோகரா கோஷத்தை உலகெங்கும் இருக்கும் சொந்தங்களுக்கு கேட்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைகளை தொடணும்னு நினைக்கிறவங்க கூட இனிமேல் அது பயம் வரணும். நேத்தே பயத்தை பார்த்துட்டோம். அவங்க அந்த 144 தடை உத்தரவு போட்டதில் நமக்கு தெரியும் அவங்க எவ்வளவு பயந்துருந்தாங்க. 5 SP, 3000 police, பெரிய பெரிய மாநாட்டு கூட அவ்வளவு போலீஸ் பந்தோபஸ்து இருக்காது. 5 SP ஒரு இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப பயந்துட்டீங்க. அந்த பயம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமேல் வரும் காலத்தில் அந்த பயத்தை நாங்கள் அடிக்கடி உங்களை காட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு உண்டாக்கிறாதீங்க. இப்பயும் வந்து நேற்று நடந்த பிரச்சனைக்கு எதிர்வினையா எங்க மேல குற்றம் சொல்றதா சேகர் பாபு சொல்லிட்டு இருக்கார் அமைச்சர். 7 தீர்ப்பு வந்துச்சுன்றாரு. அந்த 7 தீர்ப்பு என்ன வந்துச்சுன்னு சொல்லல அவர்.
அறநிலையத்துறையிட்ட ஆதாரம் இருக்கும், கொடுத்திருக்கலாம். ஆழ்ந்த கட்சியா இருக்கட்டும், ஆளுகின்ற கட்சி, ரெண்டு கட்சியும் ஓட்டுக்காக அரசியல் பண்றீங்க. 10% மக்களுக்காக 90% மக்கள் உணர்ச்சிகளை மதிக்கவில்லை நீங்க. ஆனா இனி வரும் காலங்களில் இதற்கான விலையை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும். கொடுப்பீங்க கண்டிப்பா. முத சொன்ன மாதிரி இந்து மக்களின் மனதில் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் விதைத்து விட்டோம். அதை அறுவடை செய்வதற்கு இந்த மாதிரி கடுமையான கள போராட்டங்களை நம்ம சந்திப்போம். கந்தர் மலை என்று அனைவரும் சொல்லும் வரை இந்த போராட்டம் தொடரும். நன்றி, வணக்கம்.